Hi guys, welcome to Cricket Pechu. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்தியா vs south ஆப்பிரிக்காவோட செகண்ட் T20யோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் T20 முடிஞ்சிச்சு. So India lost by 51 runs, South Africa come back. என்ன தாட்ஸ்?
கிரேட் மேட்சுங்க. பட் ஆனால் இந்தியாவோட பேட்டிங் ரொம்ப கொஞ்சம் கன்சர்னாக இருக்கு. பேட்டிங்கோட அந்த நம்பர்ஸ் ஒவ்வொருத்தரும் எங்கெங்க இறக்குறது, ஸோ பவுலிங் சேஞ்சஸ், ஸோ அந்த கன்சர்ன் லாஸ்ட் டைம் பேசிட்டு இருந்தோம் நம்ம. அந்த ஃபிஃப்த் பவுலிங் ஆப்ஷன் வந்து லாஸ்ட் மேட்ச் வந்து பெருசாக வந்து அது விசிபிள் ஆகலை. பட் இந்த டைம் வந்து அது கண்டிப்பாக அது பெரிய கன்சர்னாக இருந்துச்சு. ஸோ அதை பற்றி இந்த மேட்ச் பற்றி எல்லாம் நம்ம பேசுவோம் நம்ம.
யா, நம்ம ஸ்ட்ரெயிட்டவே மேட்ச் ஸ்டார்டிங் இருந்து போயிடலாம். குயின்டன் டிகாக்கோட பெர்ஃபார்மன்ஸ் ரைட்டாக வந்து கார்னர் ஆஃப் ஆக்ஷன், இது எவ்வளோ பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் ஆக்ஷனில் இந்த 90 off 46?
கண்டிப்பா அவருக்கு பிட் இருக்குங்க. கண்டிப்பா ஒரு டீம் வந்து அவர் ஆக்ஷன்ல வந்து ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி தான் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பா அவருக்கு பிட் இருக்கு.
Yes.
ஸோ இந்த நாக்குனால அவருக்கு வந்து ஒரு இன்னொரு ஒரு 4-5 பிட் சேர்த்து கிடைக்கும். இப்போ 1 crore போறவரு ஒரு 3 to 4 crores கண்டிப்பா போகலாம் அவர் எனக்கு தெரிஞ்சு.
Yeah, first அவர் இனிஷியலோட ஆப்ஷன் லிஸ்ட்ல வந்து அவர் பேர் இல்லை. ஐ மீன், எந்த டீமே அவரை ஷார்ட் லிஸ்ட் பண்ணல. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீம் வந்து அவரை சொல்லி ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ that mean interest இருக்கு ஏதோ ஒரு டீம் கிட்ட. அந்த டீம் மட்டுமான்றதா இப்போ டவுட். ஏன்னா இப்போ 90 ரன்ஸ் அடிச்சுக்கன்ற போது மற்ற டீம்ஸும் ஓகே நம்ம டிகாக்கை திரும்பி எடுக்கலாமோ, ஒரு கண் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிப்பாங்க. ஏன்னா ஒரு ஐபிஎல் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டு வராரு.
கண்டிப்பாங்க. இன்னைக்கு மேட்ச்ல பாத்தீங்களா, ஒவ்வொரு ஷாட்டும் வந்து அவரோட பழைய டீகாக் மாதிரி இருந்துச்சு. அந்த விண்டேஜ் டீகாக் எப்படி இருப்பாரோ, ஸோ அது மாதிரி வந்து அவர் அந்த கிளிக்கா இருக்கட்டும், ஃபிளிக்கா இருக்கட்டும், ஸோ எங்குமே பயங்கரமா அடிச்சிட்டு இருந்தாரு.
எஸ்.
ஸோ இந்த பேட் ஃப்ளோ இன்னுமே வந்து அது அதிகமாக தான் இருக்கு. ஸோ அவர் கண்டிப்பா அவருக்கு அந்த ஐபிஎல் ஆக்ஷன்ல ஒரு வேலைக்கு போக போறாரு. அவர் பேட்டிங்குமே ரொம்ப ஒரு சூப்பரா இருந்ததுங்க பாக்குறதுக்கு.
எந்த டீம் பீட் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு கெஸ் இருக்கா இந்த டீம்?
பட் சான்ஸ் இருக்குங்க மும்பைக்கு. அவர் ஒரு 1 crores தான் போட்டிருக்காரு. வேற யாராவது ஒரு டீம்னா ஒரு டெல்லி போகலாம், ஒரு கேகேஆர் போகலாம். ஏன்னா கேகேஆருக்கு வந்து ஒரு லாஸ்ட் டைம் வந்து ஒரு குர்பாஸ் இருந்தாரு. இவரே அங்க இருக்கிற அந்த கேகேஆர்லாம் இருந்தாரு. ஸோ அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ திரும்பியும் கேகேஆருக்கே போகலாம், இல்லைன்னா வந்து ஒரு டெல்லிக்கு போகலாம். ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. மெயினாக அந்த 3 டீம் தாங்க, டெல்லி, கொல்கத்தா அண்ட் மும்பைங்க.
யா, மற்ற டீமுக்கு அந்த ஸ்லாட் இல்லை. மேபி ஒரு பேக்கப்பை பார்க்கலாம். பட் பேக்கப்பை பார்க்குற அளவுக்கு அந்த அமௌண்ட்ல கிடைப்பாருன்றது தெரியல. ஓகே, நெக்ஸ்ட் நம்ம போயிடலாம், அப்படியே மூவ் ஆன் ஆகி போயிடலாம்.
ம்.
ஸோ டிகாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா பேட்டிங் இந்த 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 இடத்துல பெட்டராக இருந்துச்சு போன T20யோட கம்பேர் பண்ணும்போது.
ஆமாங்க.
பேட்டிங்க்கு. ஏன்னா லாஸ்ட் மேட்ச் அவங்க வந்து 6 பேட்டர்ஸ் வந்தாங்க.
பட்
வித் மார்க்கோ யான்சன் வந்து நம்பர் 7 வந்தாரு. பட் இன்னைக்கு வந்து மார்க்கோ யான்சன் நம்பர் 8 வராரு. ஸோ அந்த குஷன் வந்து இருக்கு. ப்ளஸ் அவங்க பேட்டிங் வந்து நல்லா இருந்தது. கியூடினிக்காக தாங்க அவர் திரும்ப திரும்ப அவரோட அந்த நாக் வந்து டோட்டலா முடிஞ்சிருச்சு. பிளஸ் டானவன் ஃபெரேரா அந்த finishing, Donovan Ferreira and David Miller அந்த ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நல்லா ஃபினிஷ் பண்ணாங்க மேட்சை. எஸ்பெஷலி வந்து டானவன் ஃபெரேராங்க. எனக்கு தெரிஞ்சு ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து அவங்க மெயின் லெவல்ல விளையாட வைக்க போறாங்க நினைக்கிறேன் டானவன் ஃபெரேராவை. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களோட அவரோட அந்த ஹிட்டிங் சிக்ஸர்ஸ் எபிலிட்டி வந்து பும்ராவே அடிக்கிறாருங்க. பும்ரா அலட்சியமா 2 சிக்ஸ் அடிச்சாருங்க பாத்தீங்களா?
எஸ், ஆமா, டெத் ஓவர்ஸ் அதுவும் லாஸ்ட் ஒரு ஓவர்ஸ்ல அடிக்கிறது கஷ்டம் பும்ராவை. பார்ப்போம் நெக்ஸ்ட் இந்தியா பக்கம் பார்ப்போமே. சவுத் ஆப்பிரிக்கா அவ்வளோ பேசியாச்சு. ஸோ இந்தியாவுக்கு வரும். பவுலிங் வந்து நான் பெருசா எதுவும் சொல்ல மாட்டேன் இந்த மேட்ச்ல. ஏன்னா அர்ஷ்தீப் சிங் ரொம்ப தப்பு ஒழுங்கா 17 மேட்ச் விக்கெட் எடுத்துக்கிட்டு இருந்த அர்ஷ்தீப் இந்த மேட்ச் கொஞ்சம் பேட் மேட்ச்னால அது இம்பாக்ட் காமிச்சிச்சு. மற்றபடி நான் I'm not concern about bowling, I'm very concern about batting. ஏன்னா பேட்டிங்கோட பேட்டிங் பொசிஷன் மேல கன்சர்னா இருக்கு.
நானும் அதான் சொல்லலாம்னு இருந்தேன். பேட்டிங் கன்சர்ன் கிடையாது, பட் பேட்டிங்கோட பொசிஷன்ஸ் அந்த நம்பர் அந்த ஒவ்வொருத்தரோட அவங்களோட என்ன ரோல்னே தெரியாம இருக்காங்க. யார் நம்பர் 3ன்னு தெரியல, யார் நம்பர் 4ன்னு தெரியல. கேட்டா வந்து இது மாடர்ன் டே கிரிக்கெட்டு, எப்போ போனாலும் யாரெல்லாம் போகலாம், ஸோ அது மாதிரி இருக்காங்க. இல்ல நம்பர் 3 நம்பர் 4 உங்களுக்கு வந்து ஒரு ஃபிக்ஸபிள் ஒரு ரிலையபிள் பேட்டர் வேணும் உங்களுக்கு, ஒரு லாங் இன்னிங்ஸ் ஆகிற மாதிரி. ஏன்னா அந்த நம்பர் 3 வேலையை வந்து யார் பண்ணிட்டு இருந்தாருன்னா லாஸ்ட் T20 world cup வரைக்கும் Virat Kohli match on match every world cup T20 world கப்ல அவர் தான் ஹையஸ்ட் ரன் கெட்டரா இருந்து இந்தியாவுக்கு இருந்திருக்காரு. ஸோ அந்த நம்பர் 3ல ஒருத்தர் வந்து நீங்க வந்து ஒரு கரெக்டான ஒரு ஆளை வந்து ஒரு லாங் லாங் ரன் கொடுக்கணும் நீங்க. பட் இதுல என்னன்னா ஒரு அன்பார்ச்சுனேட் என்னன்னா திலக் வர்மா அவரோட கடைசி மேட்ச்ல வந்து 100 அடிச்சிருக்காரு நம்பர் 3ல. அதுக்கடுத்து அவர் விளையாடவே இல்லை நம்பர் 3ல.
எஸ், இந்த மேட்சும் நம்பர் 5 தான் வந்தாரு, ஸ்டில் பெர்ஃபார்ம் பண்ணாரு. That is important for India. Yeah, அந்த பொசிஷன் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். நம்பர் 3 திலக் வர்மா புஷ் பண்ணணும். நம்பர் 5 வந்து பார்த்தா சிவம் துபே. நீங்க சிவம் துபே ஒரு பவுலர் ஆட வைக்கிறோட ஒரு பேட்டிங் இன்னும் கொஞ்சம் எடுக்கலாம் அவர்கிட்ட இருந்து. ஏன்னா உங்களுக்கு வந்து ஜித்தேஷ் சர்மா நம்பர் 8 தான் வரணும், ஏன்னா அதான் ஒரு ரோல். ஸோ நான் வந்து நம்பரை தாண்டி T20ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி பிளேயர்ஸ் இறக்கணும்னு பார்ப்பேன். இப்போ ஒரு 8 ஓவர் ஆடிச்சுன்னா ஸோ சிவம் துபே ரோல் அது. அந்த இடத்துல ஸ்கையை தாண்டி சிவம் துபேனால இன்னும் பெட்டரா பண்ண முடியுமா ஸ்பின்னர்ஸை, அந்த மாதிரி அவங்க பார்க்கணும்னு நினைக்கிறேன். நேம்ஸை தாண்டி அந்த எப்ப பால் பர் மேட்ச் அந்த மாதிரி பார்க்கணும் அவங்க.
அது கரெக்ட் தாங்க. பட் நம்பர் முதல் 4 பேட்டர் நம்ம opening number 3 number 4 இது 4 பேர்த்தையும் நீங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. எதுக்கு டிஸ்டர்ப் பண்றீங்க? அதுக்கடுத்து நீங்க மாத்திக்கோங்க, பேட்டிங் ஆர்டர் மாத்திக்கோங்க. வேற சுச்சுவேஷன் வரும்போது உங்களுக்கு வந்து வெதர் உங்களுக்கு டெத் ஓவர்னா ஒரு உங்க ஹர்திக் பாண்டியாவோ அது நீங்க மாத்தி மாத்தி நீங்க இறக்கி விடலாம், பிரச்சனை கிடையாது. ஆனா எதுக்கு அந்த முதல் 4 பேர் நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்க? எதுக்கு திலக் வர்மா டிஸ்டர்ப் பண்றீங்க? டிஸ்டர்ப் பண்ணி தான் உங்களுக்கு சாம்சன் வெளியே போய் பவர் கில் எதுக்குங்க இருக்காரு? எதுக்கு கேளுங்க. கில் முதல் மாதிரி அவுட்டா இருக்காரு கில் எதுக்கு கில் இருக்காரு? நம்ம கில் கில் பேசிட்டு இருக்கோம். இங்க சூரியகுமார் என்ன அடிச்சாரு அவரு? அவருமே அடிக்கல. சோ நீ கில்லு கில்லு சொல்லிட்டு இருக்கும்போது சூரியகுமார் கேட்கணுங்க, அவர் எங்க அடிச்சாரு? நீ கஞ்சன் அடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம அவர் நம்ம கில் கில் பேசுறதுனால சூரியகுமார் யாதவ் அப்படியே தப்பிச்சு போயிட்டாருங்க.
கேப்டன்
அவரையும் கேட்கணும் நம்ம, ஏன் அவர் அடிக்கிறார்?
பட் சார் கேப்டன் அவர் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ யா கொஞ்சம் டைம் கொடுப்போமே ரெண்டு பேத்துக்குமே, அந்த கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டனுங்க. ஸோ நான் அடுத்த டாபிக் நம்ம போயிடலாம். ஸோ யா இதான் இருந்துச்சு இந்த மேட்ச்ல. அண்ட் வருண் சக்கரவர்த்தியோட நல்ல பவுலிங், திரும்பி ஒரு 2 விக்கெட் எடுத்திருக்காரு. யா தாட்ஸ்?
கண்டிப்பா இந்தியா வந்து பெட்டரா பண்ணியிருந்திருக்கலாம் தெரிஞ்சு. அவங்க பேட்டிங் சேஞ்சஸ், பேட்டிங்கோட ஆர்டர் சேஞ்ச் பண்ணி இது சேஞ்சபிள் ஸ்கோர் தாங்க. இங்க முல்லன்பூர்ல வந்து 200 சேசபிள் தான் எனக்கு தெரிஞ்சு. பட் அவங்க அந்த பேட்டிங் ஆர்டர் கொலாப்ஸ்னா நல்லா அடிச்சாங்க. ஹிட்டிங் அந்த கடைசியா வந்து ஜேசன் அடிச்ச அந்த ஒரு 2-3 சிக்ஸர்ஸ் இதெல்லாம் வந்து நீங்க மறுபடியும் இங்க பேட்டிங் ஆர்டர் ஒழுங்கா பண்ணீங்கன்னா அவங்களுக்கு அந்த ப்ரெஷர் இருக்காது. ஈஸியாக கொஞ்சம் ஈஸியா அடிச்சு மேக்ஸிமம் முடிச்சு கொடுத்துருப்பாரு எனக்கு தெரிஞ்சு. ஸோ அந்த மாதிரி இருந்திருக்கு. ஸோ இன்னுமே அவங்க வந்து அந்த பேட்டிங் சேஞ்சஸ் ஆர்டர் வந்து அவங்க கொஞ்சம் கன்சர்ன் பண்ணி இது மாதிரி வேர்ல்டு கப் பண்ணக்கூடாது. பண்ணாங்கன்னா அவங்க பெரிய அதுக்கு விலை தர மாதிரி போயிருங்க எனக்கு தெரிஞ்சு.
200 சேசிங்கிறது எப்பவுமே கஷ்டம் தாங்க. நீங்க வந்து இந்தியாவோட வேர்ல்ட் கப் ஜேர்னி T20ல பாத்தீங்கன்னா 160யே வந்து 3 தடவை சேஸ் பண்ணியிருக்காங்க. 160, I mean just 160
அது வேர்ல்டு கப்புங்க, இது நார்மல் ஒரு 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 சீரீஸுங்க.
இல்ல 160யே வந்து சேஸ் பண்றதுக்கு கஷ்டப்படும் போது நீங்க 200ன்றது அந்த டீமுக்கு எதிர்பாருங்க. 200ன்றது ரொம்ப அதிகம் இல்ல 160 சேஸ் பண்ணாத டீமுக்கு. ஏன்னா 160 சேஸ் பண்ண டீம் வந்து நீங்க மேட்ச் வந்து ஈஸியா லைக் சொல்லிடலாம். லாஸ்டா T20 world கப்ல பாகிஸ்தானுக்கும் இந்தியா சேஸ் பண்ணாங்க. 3 மேட்ச்லயுமே கோலி தான் man of the match. So உங்களுக்கு வந்து சேசிங்கிற போது திலக் வர்மா தான் உங்களோட கீ பிளேயர். ஸோ நீங்க அவரை ப்ரொமோட் பண்ணியே ஆகணும்.
அதனாலதான் நம்பர் அந்த முதல் 4 பேர்த்த வந்து டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. Opening Gill, Abhishek Sharma, number 3 Tilak Varma, number 4 Suryakumar Yadav. Disturb பண்ணாதீங்க யாரையுமே. டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தீங்கன்னா உங்க கையில வேர்ல்டு கப் இருக்கும் கண்டிப்பா. இல்லைன்னா ஒரு கப்பு இருக்காது.
ஓகே, நெக்ஸ்ட் மேட்ச்ல என்ன நடக்கும் தெரிஞ்சிடும். ஏன்னா யா திரும்பி சீசா பேட்டில் மாதிரி போய்கிட்டு இருக்கு. நீ ஒரு மேட்ச் நான் ஒரு மேட்ச்னு பார்ப்போம் தேர்ட் மேட்ச் என்ன நடக்க போகுதுன்னு. Okay, thanks for the review and like, share, comment பண்ணுங்க. So see you bye next video.